வான்வழி தாக்குதல், இரவில் திடீர் மின்வெட்டு, பதுங்கு குழிகள். போரின் போது பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும்? தற்போது இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இரு நாடுகளும் இராணுவ படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கும் நிலையில் நாடு தழுவிய போர்க்கால ஒத்திகையை நடத்துமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. போர்க்கால ஒத்திகை என்பது போர், ஏவுகணை தாக்குதல் அல்லது வான்வழி தாக்குதல் போன்ற அவசர காலங்களில் மக்கள் மற்றும் அரசாங்க அமைப்புகள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சோதிக்கும் ஒரு பயிற்சியாகும். இந்த ஒத்திகையில் உண்மையான சூழ்நிலைகளைப் போல் உருவாக்கப்படும். டெல்லி, சென்னை, மும்பை, கொல்கத்தா போன்ற மெட்ரோ நகரங்கள் உட்பட மொத்தம் 244 இடங்களில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட இருக்கிறது. 54 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த பாதுகாப்பு ஒத்திகையில் தமிழகத்தில் கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஆவடி, மணலி ஆகிய பகுதிகளை மத்திய அரசு தேர்வு செய்துள்ளது. 1971 நடந்த இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பின்னர் நாடு தழுவிய அளவில் போர்க்கால சூழலுக்கான பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அபாய ஒலி சைரன்களை ஒலிக்கச் செய்தல், மாணவர்கள் உட்பட பொதுமக்கள் அனைவருக்கும் அவசரகால பயிற்சி அளித்தல், பொதுமக்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் ஏதேனும் தாக்குதல் நடைபெற்றால் அப்போது தாங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது எப்படி என்பன போன்றவற்றை பயிற்சியின் போது விளக்கப்படும். மேலும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் கூடுதல் பொருட்கள், டார்ச்சுகள் மற்றும் மெழுகுவர்த்திகளுடன் கூடிய மருத்துவ கருவிகளை வைத்திருக்கவும், மொபைல் சாதனங்கள் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் தோல்வியடையும் சூழ்நிலைகளை தவிர்க்க மக்கள் பணத்தை கையில் வைத்திருக்க அறிவுறுத்தப்படுவார்கள். இந்திய விமானப்படையுடன் ஹாட்லைன் மற்றும் ரேடியோ தொடர்பு இணைப்புகளின் செயல்பாட்டை சோதிப்பது மற்றும் கட்டுப்பாட்டு அறைகள் மற்றும் நிழல் கட்டுப்பாட்டு அறைகளின் தயார் நிலையை மதிப்பிடுவதும் இந்த பயிற்சியில் அடங்கும். அதேபோல இரவில் மின்சாரத்தை துண்டித்து வெளியே தெரியாத வகையில் அகல் விளக்கு ஒளியில் அன்றாட பணிகளை மேற்கொள்வது குறித்து மக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். குறிப்பாக அணுமின் நிலையங்கள் உட்பட முக்கிய பகுதிகளில் வசிப்போர் போர்க்காலங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து சிறப்பு பயிற்சி வழங்கப்படும். எதிரிகள் தாக்குதல் நடத்தும் பகுதிகளிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறுவது, பதுங்கு குழிகள், சுரங்கப்பாதைகளில் பாதுகாப்பாக தங்கியிருப்பது குறித்தும் மக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. திடீரென ஒட்டுமொத்த நகரமும் மின்வெட்டால் இருட்டில் மூழ்க இரவு நேரத்தில் நடைபெறும் வான்வழி தாக்குதலை அடையாளம் காண்பது குறித்து பயிற்சி அளிக்கப்படும். இந்த செயல்முறையானது கடந்த 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற வங்கதேச விடுதலை போரின் போது பின்பற்றப்பட்டது. இராணுவ தளவாடங்கள், தகவல் தொடர்பு கோபுரங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்டவற்றை எதிரிகளின் செயற்கைக்கோள் அல்லது வான்வழி கண்காணிப்பின் போது அடையாளம் காண முடியாத வகையில் மறைக்கும் மறைப்பு பயிற்சிகளும் நடைபெறும்.
ஜம்மு காஷ்மீரின் எல்லையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதாள பதுங்கு அறைகளை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளனர். ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களையும் வாங்கி வைத்துள்ளனர். பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களின் எல்லையோர கிராமங்களிலும் போர்க்கால ஒத்திகை தொடங்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாபின் பெரோஸ்பூர் பகுதியை ஒட்டிய கிராமங்களில் போர்க்கால ஒத்திகை நடந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி முதல் 9:30 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் இன்வெர்டர், ஜெனரேட்டர்களை பயன்படுத்தி வீடுகளில் மின் விளக்குகளை ஒளிரச் செய்யக்கூடாது, வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்யக்கூடாது என்று போலீசார் அறிவுறுத்தினர். இதை எல்லையோர கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த கண்டிப்புடன் பின்பற்றினர்.
உங்கள் தின சேவல்.